என்ன சார், ரூம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வசதியாக இருக்கா?
ஆ, ரூம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. கோயிலுக்கும் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு ரொம்ப thanks, room வரைக்கும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க.
ச்சே, இதில் என்ன சார் இருக்கு? எங்கள் ஊரை பற்றி நியூஸ் பேப்பர்லலாம் போட போகிறீங்க. உங்களுக்கு இந்த ஹெல்ப் கூட பண்ணலைன்னா எப்படி சார்? உங்ககிட்ட என்னோட நம்பர் இருக்குல்ல, அதுக்கு எப்போனாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வண்டி தேவைப்பட்டா நான் எனி டைம் நான் இங்கே இருப்பேன்.
ம், என்கிட்ட உங்கள் நம்பர் இருக்குது சார். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுறேன்.
சரி, நான் அப்போ வரேன் சார். நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னா மறக்காமல் கூப்பிடுங்க சார்.
ஆ, கண்டிப்பாக கூப்பிட்றேன் sir. Nice to meet you.
சரி சார், வரேன்.
ரொம்ப நல்ல மனுஷன், கமிஷன் காசு கூட வேணான்ட்டாரு. ஹம், சரி, நம்ம போய் தூங்குவோம். அப்போ தான் காலையில் போய் வேலையை பார்க்க முடியும். இனிமேல் நம்ம அவளை பற்றி நினைக்கவே கூடாது. அதுதான் எனக்கும் நல்லது, அவளுக்கும் நல்லது. ஆனால் அவளை மறக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். பகலை விட நைட்டு அவளோட நினப்பு அதிகமாக வருதே, ஏன்? இப்படியே அவளை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தோம் விடிஞ்சிரும். அப்புறம் நாளைக்கு ஒரு வேலையும் ஓடாது. அப்போ நம்ம ஒழுங்காக தூங்கணும். அச்சச்சோ, விடிஞ்சிருச்சே. அது தெரியாமல் அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கோமே. சரி, வேகமாக குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புவோம். அப்போ தான் அங்கே நடக்கிற எல்லாத்தையும் கவர் பண்ண முடியும். காஃபி ஆர்டர் பண்ணிட்டு போய் ரெஃப்ரெஷ் ஆகும். அப்போ தான் காஃபி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் காஃபி அந்த மாதிரி இல்லையே. ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி பார்ப்போமா? யாரு?
சார், காஃபி கொண்டு வந்திருக்கேன்.
உள்ளே வாங்க, டோர் ஓப்பனில் தான் இருக்குது.
குட் மார்னிங் சார், இந்தாங்க coffee. Have a nice day.
அதெல்லாம் இருக்கட்டும், என்னங்க காலிங் பெல் சவுண்டு இப்படி வித்தியாசமாக இருக்குது?
ஆமாம் சார், கஸ்டமருக்கு கொஞ்சம் வெரைட்டி காட்டலாம்ட்டு தான்.
அதுக்காக இப்படியாங்க? Okay okay.
Okay sir, நான் காஃபி இங்கே வச்சுட்டு போகிறேன்.
ம் okay.
Thank you sir.
Thank you. Coffee குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புவோம், இன்னைக்கு நிறையா வேலை இருக்குது.
Thirty minutes later.
ச்சே, அதுக்குள்ளே இவ்வளோ டைம் ஆயிடுச்சே. கேமரா பேக்குங்க, வேகமாக எடுத்துகிட்டு கிளம்புவோம். கோயில் ரொம்ப அழகாக இருக்குல்ல? இந்த கோயிலை பற்றி நமக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ்லாம் என்னென்னது? முருகர் இங்கே தான் பிறந்தார். ஆறு படையில் முதல் படை திருப்பரங்குன்றம். அப்புறம் அவருக்கு இங்கே தான் கல்யாணம் ஆச்சு. இது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். இதுதான் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் யாருக்குமே தெரியாத விஷயத்தை இன்றைக்கி நம்ம கவர் பண்ணணும். சரி, ஃபஸ்ட்டு இந்த வியூவில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம். அப்படியே இங்கே இருக்கிற கடைகளையும் கவர் பண்ணிடுவோம்.
இந்த மாதிரி ஒரு கார் தானே அன்னைக்கு லாட்ஜ் வாசல்ல இருந்துச்சு. அதில் தானே அவங்க எல்லாரும் ஏறி ஃபங்க்ஷனுக்கு போனாங்க. அப்போ அவ இங்கேயும் வந்திருக்காளா? கடவுளே, அவளை பார்க்கக்கூடாதுன்னு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் திரும்ப ஏன் அவளை என்கிட்டயே கொண்டு வந்து சேர்க்குற? இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் ஏதாவது ஒரு சன்னதியில் உட்காந்துக்குவோம். அவங்க வண்டி கிளம்புனதுக்கப்புறம் நம்ம மற்ற இடத்தெல்லாம் கவர் பண்ணுவோம். ஜூரதேவர் சன்னதியா? இந்த மாதிரி ஒரு சாமி பேரை நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே. குருக்கள்கிட்ட கேட்டு பார்ப்போமா? ஐயா கொஞ்சம் நில்லுங்க.
சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டேல்?
ஐயா, இந்த ஜூரதேவர் சன்னதியை பற்றி கொஞ்சம் தகவல் எனக்கு சொல்ல முடியுமா?
ம், பேஷாக சொல்லிடலாம். இங்கே முருகன் கோயிலில் சனீஸ்வரனுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அங்கே நிறையா பேர் விளக்கு போட்டுருப்பா. இப்போ நீங்கள் வரும்போது பார்த்துருப்ப. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அந்த ஜூரதேவர் சன்னதி. வயசானவங்க, ரொம்ப நாளாக படுக்கையிலே இருக்கிறவங்க, கடுமையான நோயால் அவதிப்படுறவங்க, அவங்க ஆத்மாலாம் நிம்மதியாக சாந்தி அடையணுன்றதுக்காக இங்கே விளக்கு போடுவாங்க. அப்படி விளக்கு போட்டால் அவங்க ஆத்மாலாம் சாந்தி அடையுன்றது ஐதீகம்.
ஆனால் இந்த சன்னதி பற்றி நிறையா பேருக்கு தெரியறது இல்லையே, ஏன்?
இது மரணத்தை பற்றின தகவல்ன்றதுனால நிறையா பேர் சொல்ல யோசிக்கலாம். நீங்கள் கேட்டேல், நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி ஐயா.
சரி, நான் கிளம்புறேன்.
இந்த தகவல் நிறையா பேருக்கு தெரியாது. அதனால கண்டிப்பாக இதை நம்ம ஆர்டிக்கலில் போடணும். சரி, அப்படியே அடுத்த சன்னதியை போய் பார்ப்போம். கோயிலுக்கு வந்தாலே மனசு ஒரு மாதிரி லேசாக இருதுல்ல.
ஆ
அச்சோ, யாரோ கீழே விழ போகிறாங்க.
பாத்துமா.
அப்பாடா, ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள்
மின்னல் ஒரு கோடி எந்தன் உயிர் தேடி வந்ததே. லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே. மௌனம் பேசியதே, ஏழை தேடிய ராணி என் காதல் தேவதையே. தம்பி, பாட்டு முடிஞ்சிருச்சுப்பா, கொஞ்சம் அந்த பிள்ளைய விடு.